நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வந்து இடம் மாறி வச்சு பெரிய சிக்கல் ஆயிரும். பழைய வீடுகளெல்லாம் ரொம்ப சிக்கலான ஒரு கண்டிஷனில் தான் கட்டியிருப்பாங்க. ஏன்னா அவங்க வாஸ்து பாய்ச்சி வச்ச ஒரு இட- ஒரு இடமா இருக்கும். இல்லை திருப்பி நம்ம வீடு வைக்கும்போது அந்த இடம் வாஸ்து மாறும். அப்படி நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பழைய பாத்ரூம் இருக்க இடமே வாஸ்து தப்பாக இருக்கும். அதனால் மிகப்பெரிய சிக்கல்கள் ஏற்படும். வீட்டில் கஷ்டங்கள் ஏதாவது ப- பிரச்சனைகள் வரும்போது தான் வாஸ்து பார்க்கணும்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது தான் இந்த பாத்ரூம் மாற்றணும்னு சொல்லுவாங்க. அப்படி தான் நம்ம ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கோம். இந்த பாத்ரூமும் மாற்றி வேற ஒரு இடத்துல வைக்க போகிறோம். அப்போது எந்த இடத்துல நம்ம பாத்ரூம் வைக்கலாம், எந்த திசையில் வச்சா நல்லதுன்னு எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இந்த வீடியோ நான் பேசிகிட்டு இருக்கேன். பேசிட்டு இருக்க இந்த கூடிய இந்த வேலையில் எனக்கு வர கமெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாஸ்து பார்க்க மாட்டோம்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா இதெல்லாம் பார்த்தா பணம் வருமான்னு சொல்லுவாங்க. நிறைய சொல்லுவாங்க. ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க, இந்த உலகத்தில் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேரும் வாஸ்து பார்த்தா வீடு வைக்காங்க. அதில் வந்துட்டு இன்ன ஜாதி இன்ன மதம்னோ இன்ன இது ஒன்றுமே கிடையாது. வாஸ்து என்பது ஒரு சயின்ஸ், அதை மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க. அது ஒரு மதம் சம்மந்தப்பட்ட விஷயமே இல்லை. வாஸ்து வாஸ்து என்பது ஒரு சயின்ஸு. அந்த சயின்ஸ் ரீதியாக செய்யும்போது வீட்டுக்குள்ளே காற்று உள்ளே வாரது, அதே மாதிரி எந்த இடத்துல அடுப்பு தீ வச்சா நல்லது, இதே மாதிரி நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளே அடங்கி இருக்குது. நம்ம அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். இல்லாமல் நீங்கள் வாஸ்துன்னு சொன்னோன்னா வேறு ரூட்டுக்கெல்லாம் போக வேண்டிய தேவையே கிடையாது. அதுதான் வாஸ்து. யதார்த்த வாஸ்துன்னா சயின்ஸை உள்ளடக்கி தான், அதுதான் வாஸ்து. இவ்வளோ சொல்கிறேன் சொல்கிறேனே, என் வீட்டில் கூட இதே சூழ்நிலை தான். பார்த்தபோது என்னோடய வீடு நான் இடித்து ரெண்டாவது கட்டின போது பழைய பாத்ரூம் இருக்குது கண்ணியில் வந்தது. அந்த கண்ணியில் பாத்ரூம் இருந்தால் மிகப்பெரிய ஒரு கேடு. என்னால் இது வரைக்கும் அதை சரி பண்ணவே முடியலை. அதற்கான நாளை எதிர் நோக்கி தான் நான் இருக்கேன். காரணம், அது ஒரு முப்பது அடி ஜாஸ்தியாக இருக்கும் அந்த குண்டு. அந்த குண்டு இன்னும் ரெண்டு தலைமுறைக்கு நிற்க மாதிரி இருக்குது. அதனால் வாஸ்து பார்க்க வந்து ஆள்கிட்ட சொன்னேன், இதை இந்த பாத்ரூம் தான் வேணும், இதை வச்சுட்டு வேறு ஏதாவது ஐடியா இருக்கான்னு நான் கேட்டப்போ தான் சொன்னாங்க. அதில் ஒரு கட்டு கட்டி திருப்பினா போதும், அது அவ்வளோ செய்தா போதும்னு சொன்னார். அது நான் பத்து பதினஞ்சு கேள்வி அவர்கிட்ட கேட்டப்பறம் தான் அந்த ஐடியாவை அவர் சொல்லியிருந்தார். இன்னொரு விஷயம், இந்த வீடோட இந்த பாத்ரூம் ஓய்ந்திருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்க பாத்ரூமு அவங்க கட்டின வீடோட இந்த பாத்ரூம் ஓய்ந்திருக்கு. ஒருபோதும் அப்படி வரவே கூடாது. நமக்கு வீடு வீடோட ஒரு பொடிக்கு தாழ்ந்து தான் பாத்ரூம் இருக்கணும். அல்லாமல் வீடோட ஓய்ந்து வரவே கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாடியில் ரெண்டாவது மாடி வீடு வார்க்கும்போது கூட அந்த பாத்ரூம் இருக்கிற இடத்த தாத்து வாக்குறா தார்த்து வார்த்து வார்த்து விடாங்க. எதுக்கு அப்படி செய்யாங்க? பாத்ரூமை வீடோட உயரக்கூடாதுங்க. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடி பயங்கர ஹைட்டில் கொண்டு வச்சுருப்பாங்க. அப்போ அந்த பாத்ரூம் எல்லாம் உயரம் கூடிரும். அப்படி வரக்கூடாது. முடிந்தளவு அதை வராமல் பார்க்கணும். இனி நான் சொல்லி தர போகிற விஷயம், எந்த திசையில் நம்ம பாத்ரூம் வைக்கலாம், இந்த விஷயங்களை எனக்கு அறிஞ்ச அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்லி தரேன். ஏன்னா நான் சொல்ல போகிற விஷயம் எந்த திசை, அதாவது எந்த திசையில் நம்ம பாத்ரூம் கட்டினா நல்லது பார்த்தீங்கன்னா வடமேற்கு வந்துட்டு மிகவும் நல்லது. மேற்கு ஓரளவு பரவாயில்லை. தென்மேற்கு தவிர்த்து த தெற்கு, அதாவது சவுத்து ஓரளவு ஏற்றது.
வடமேற்கு மிகவும் நல்லது, மேற்கு சரியானது, தென்மேற்கு தவிர்த்து தெற்கு மட்டும் ஓரளவு ஏற்றது. அடுத்து கெட்டக்கூடாத திசைகள், இதுதான் நீங்கள் மெயினாக கவனிக்கணும். வடகிழக்கு ஈசானிய மூலையில் கட்டக்கூடாது. நீங்கள் இப்போ பா இடிச்சிட்டு இருக்க பாத்ரூமு ஈசானிய மூலையில் இருக்குது நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோ. கிழக்கு தவிர்க்கணும். வீட்டின் மையப்பகுதி, அதாவது பிரம்மஸ்தானம் சொல்லுவாங்க, அந்த இடத்துலையும் ஆகாது. பாத்ரூமை உள்ளே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், அந்த அமரக்கூடிய திசை கிழக்கு நோக்கி அமர வேண்டும். தண்ணீர் வெளியேறக்கூடிய திசை வந்துட்டு வடக்கு மேற்கு பக்கம் இருக்கலாம். குளிக்கக்கூடிய ஷவர் வந்து வடக்கு அல்லது கிழக்கு பக்கம் இருக்கலாம். பாத்ரூம் கதவு வந்துட்டு வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி திறக்கப்படுவது நல்லது. நீங்கள் ஒருவேளை கேட்கலாம், ஏற்கனவே தவறான திசையில் இருந்தால் பரிகாரம் இருக்கான்னு கேட்கலாம். ஆனால் தவறான திசையில் இருந்தால் எப்போதுமே சுத்தமாக வைத்துக்கொள்ள பார்த்துக்கணும். கடலுப்புல ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு முறை அந்த இடத்துல சுத்தம் பண்ணி தெளித்து விடணும். வடகிழக்கில் இருந்தால் வாஸ்து பிரமிட் போன்ற கண்ணாடி தீர்வுகள் பயன்படுத்தலாம். இதே மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் இதில், ஆனால் இதெல்லாம் ஆகாது. நம்ம அப்படி இருந்தாலும் சுத்தமாக பார்த்துக்கணும். அதை முடிந்த அளவு மாற்றினா தான் நல்லது. நான் என்ன எத்தனை வருஷமாக அனுபவிச்சுட்டு இருக்கேன், என்னால் மாற்றவே முடியலை. அதற்கான வழிமுறைகளை தேடிட்டே தான் இருக்கேன். இன்னும் பார்த்தீங்கன்னா எந்த மூலை, அதாவது வடமேற்குன்னு சொன்னால் பெட்ரூமுக்கு இணைந்தது சால சிறந்தது. மேற்கு தெற்கு காமன் பாத்ரூமு காமன் பாத்ரூம் அதான் சரி. மேற்குலையும் தெற்குலையும் காமனாக இருக்க பாத்ரூம் பாத்ரூம் சரி. வடகிழக்கில் எந்த வகையிலானாலும் தவிர்க்குவது நல்லது. மேல்மாடி கீழ்மாடி பார்த்தீங்கன்னா மேல்மாடியில் உள்ள பாத்ரூம் வந்துட்டு கீழே பூஜை பூஜை அறை நேர மேலே பாத்ரூம் வரக்கூடாது. கீழே பாத்ரூமு மேலே ஸ்டோர் படிக்கட்டு இருந்தால் பரவாயில்லை. நிறைய வீட்டில் பார்த்துருப்பீங்க, சேர்க்கேஸ் அடியில் இது இருக்கும். செப்டி டேங்க் பார்த்தீங்கன்னா ஓரளவு இந்த வடமேற்கில் இருப்பது சிறந்தது, ஓரளவு சிறந்தது மேற்கு, வடமேற்கு மேற்கு இது ரெண்டும் தான். வடகிழக்கு தென்மேற்கு மிகவும் மோசமான இடம். இந்த நீர்க்குழாய் தண்ணீர் வந்துட்டு வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி தான் வெளியேற வேண்டும். அந்த ஸ்லோவு பார்த்தீங்கன்னா வடக்கு அல்லது கிழக்கு பக்கம் தான் இருக்க வேண்டும். டைல்ஸு பார்த்தீங்கன்னா வெள்ளை, லைட் கிரே, க்ரீம் ஆகியவை சிறந்தது. கதவு இப்போ எல்லாரும் மற்ற ஃபைபர் கதவு தான் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் மரக்கதவும் நல்லது. மரக்கதவு ஆனால் சீக்கிரம் நாசம் ஆயிரும். இப்போ உள்ள பாத்ரூமை பொ பொறுத்த வரைக்குமே பாத்ரூமுன்னு யார் யூஸ் பண்ணுறா, குளியல் அறையும் எல்லாமே சேர்த்து யூஸ் பண்ணுறதுனால அது ஆகாது. அதனால் அதை விட்டுருவோம். கதவு வந்து நேராக சமையலறை அல்லது பூஜை அறை எதிரே வரக்கூடாது. இந்த கண்ணாடி வந்துட்டு வடக்கு அல்லது வழ கிழக்கு சுவரில் கண்ணாடி முன் கமோட்டு வரக்கூடாது.
இந்த வா எக்ஸாஸ்ட் ஃபேனு கட்டாயம் வைக்கணும். அந்த ஜன்னல் இருந்தால் வடக்கு அல்லது மேற்கு பக்கம் சிறந்தது. இதெல்லாம் கவனித்து புதிய வீடு கட்டும்போது இதெல்லாம் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா நம்ம சேனலில் எல்லா விஷயம் வந்தால் நல்லா இருக்கும். கொத்தனார்னு சொல்லி ஒரு பக்கம் வச்சுருக்கும் போது வாஸ்து பற்றியும் நம்ம கொத்தவேலை பற்றியும் எல்லாம் கலப்பில் போனால் நல்லா இருக்கும். எனக்கு அறிந்த அனுபவங்களை நான் சொல்லியிருக்கேன். ஆனால் ஒரு வாஸ்து பார்க்க வர ஆளு இதான் சொல்லிச்சான்னு சொல்லி நீங்கள் சிந்திக்கணும். அப்போ சரியாக இருந்தான்னு நம்ம பார்ப்போம். இன்னொரு விஷயம், இதுக்கும் வந்து பேட் கமெண்ட் பண்ணுவாங்க. சரி பண்ணால் பண்ணிட்டு போட்டும். ஆனால் ஆயிரம் பேருக்கு உதவியாக இருக்கும்போது ஒரு பத்து பேர் பேட் கமெண்ட் பண்ணுமா, நான் அதை கவனிக்க மாட்டேன், விட்டு போயிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய கொத்தவேலை சம்பந்தமான வீடியோ வரும். நம்ம சேனலில் இணைஞ்சிருக்க. வணக்கம் நண்பர்களே.